மெசேஜ் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அண்ணா உனக்காகவும் தான் பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாம் எப்போன்னா மாற போகிறீங்க அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாப்புல. என்ன எனக்காக பேசுகிறாங்க? அவருக்கு ஒரு புரிதல் வேணும். என்ன பேசினார் இதுக்கு முன்னாடி, என்ன பேசிகிட்டு இருக்கிறாரு? இப்போ இவங்கெல்லாம் ஒரு விஷயம் யோசிக்கிறாங்கல்ல, மாற்று அரசியல் வேணும்ன்ட்டு. அந்த மாதிரி மாற்று அரசியலை யோசிக்கிற ஆள் தான் நாங்களும். ஏன்னா அப்படி யார் இங்கே புத்தரா இங்கே ஒரு ஆள் வராங்க, அவர் யார், இப்போ வர்றவர் யார், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுனாருன்ற ஒரு பதிவு வேணும்ல. அது இல்லாமல் அவர் நடிகர், எனக்கு பிடிச்ச நடிகர் அப்படிங்கிறதுனால மட்டுமே அவர் நல்லது பண்ணிடுவார், நல்ல அரசியல் பண்ணிடுவாருன்னு நான் எப்படி நம்புறது சொல்லுங்கள்? எப்படி இந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது? அது புரியல. அவர் நம்ம உங்களுக்காக தான் பேசுகிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் பேசுகிறதுலாம் உங்களுக்காக. ஏன்னா அதை புரிஞ்சுங்க. நல்ல மனிதரையும் நல்ல ஆட்சி கொடுக்க போகிறவங்களையும் நாங்கள் ஏன் எதிர்க்க போகிறோம்? நாங்கள் மட்டும் என்ன, இவங்க இந்த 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 அரசு நடத்துகிற